வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ ஆஃப்டர் பிக் பாஸுக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு பேக் டு பேக் வீடியோஸ் வந்து போடுறது அப்படின்னா இப்போதான். ஸோ அதற்கு காரணம் ரவீனா அவர்கள். எங்கும் ரவீனா எதிலும் ரவீனா அப்படின்ற மாதிரி இப்போ இருக்கின்ற இளைஞர்களுக்கு, இளைய சமுதாயத்துக்கு ஒருக்கா கீழே விழுந்துட்டா எழுந்துக்கிறது எப்படி அப்படின்ற ஒரு இது ஒன்று இருக்கும், எழுந்துக்க முடியுமான்னு டவுட் ஒன்று இருக்கும். ஸோ ரவீனா அவர்கள் two K kid two twenty age தான் அவங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து வாழ்க்கையில எப்படி நெகட்டிவிட்டியை ஃபேஸ் பண்ணணும், வாயால் சொல்றதை விட திறமை வந்து பேசுவோம் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு வந்து வாழ்க்கையில திருப்பி எழுந்துக்கிட்ட விதம், பல பேருக்கு பதிலடி கொடுக்குற விதம் சத்தியமா வேற மாதிரி. ஸோ எங்கும் ரவீனா எதிலும் ரவீனா, ரவீனா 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 மயம். ஸோ உண்மையான வெற்றினா இது தாண்டா அப்படின்ற மாதிரி செஞ்சு காமிச்சு கொண்டிருக்காங்க. ஸோ இன்று நடந்த நிகழ்வுகள், தரமா மக்கள் பேசுகின்ற விடயங்கள், அதை பற்றி பார்க்கலாம். ஸோ அதாவது ரவீனாவிடம் தோற்ற அர்ச்சனா, ரவீனா அவர்களுடைய பதிலடி அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியால பல போஸ்ட்டை வந்து பார்க்க முடியுது. அதற்கு பிக் பாஸ் ரிவ்யூவர் அப்படின்ற ரீதியில என்னுடைய ஒப்பீனியன், சரிங்களா? So Raveena versus Archana, the Raveena is a winner, so why அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். நீங்க பார்த்து போட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய பதிலை வந்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும், சரிங்களா? ஓகேம்மா. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பிரதீப் அண்ணா அவர்கள் சொன்னாரா? ஏன்னா பிரதீப் இப்படி சொன்னார் அப்படின்ற மாதிரி ஒரு விடயம் ஒன்று என்னுடைய கமெண்ட் செக்ஷனுக்குள்ள போட்டிருந்தாங்க. அதனால நம்ம கிளியர் பண்ணிடுவோம், சரிங்களா? அப்புறம் வந்து கவின் அவர்களுக்கு அப்புறம் இப்போ மணி அப்படின்ற மாதிரி இருக்கு. சிவகார்த்திகேயன் அவர்கள், சிவகார்த்திகேயன் அண்ணா அவர்கள், கவின் அண்ணா அவர்கள் அண்ட் now money master அவர்கள், மணி அண்ணா அவர்கள் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து அந்த ஒரு காலமே வந்து காமிச்சு கொண்டிருக்கு. ஸோ அர்ச்சனா அவர்கள் அந்த இடத்துல வருவாங்க அப்படின்னு பார்க்கக்குள்ள இல்லை இல்லை அவங்க எல்லாம் மணி தான் அப்படின்ற மாதிரி மணி மாஸ்டருக்கு கிடைக்க இருக்கின்ற வாய்ப்புகள் சபாஷ், அது என்ன அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது பிரியங்கா அவர்கள். ஸோ பிரியங்கா அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படி என்பதை இப்போ நடக்கிற நிகழ்வுகளின் மூலம் பார்க்க முடியுது. ஸோ அது என்ன அப்படின்ற ஒரு பார்வை ஒன்று, சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஸோ மக்களே, ரவீனா அவர்களை பற்றி நான் பேச காரணம் என்ன அப்படின்னா, சிம்பிளா சொல்லணும்னா இப்போ மனுஷன் அப்படின்றவன் தப்பு பண்றது சகஜம். அதுலேயும் அந்த பொண்ணுக்கு பத்தொன்பது இருபது வயசு, அறுபத்தஞ்சு வயது நபர், அறுபத்தஞ்சா எழுபதா, நூற்றி முப்பது கோடி வாங்குற ஒரு நபர், அவருக்கு அறுபத் ஒரு அறுபத்தஞ்சு வருஷம் அந்த ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒரு நபர், மூத்த நபர் அப்படின்னு இருக்கிற ஒரு நபர் நூற்றி முப்பது கோடி சம்பளத்தில் நியாயமே இல்லாமல் ஒரு தீர்ப்பை வழங்கிக்குள்ள மாயா அப்படின்ற ஒரு ஆளோட விலையில இவ என்ன மாயாவுக்கு ஒரு சேவை செஞ்சு அப்படியே கீழே விழுந்து விழுகிறாரு, இல்லை மாயாவுக்காக எல்லாம் செய்யறாரு அப்படின்னு இருக்கக்குள்ள ரவீனா அவர்கள் வந்து ஒரு இருபது வயசு பொண்ணு. ஸோ அப்போ ரவீனா அவர்கள் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா, ரவீனா அவர்களாக இருக்கட்டும், மணி அவர்களாக இருக்கட்டும், விஷ்ணு அவர்களாக இருக்கட்டும், வெளியில வந்தோன்னா அதை உணர்ந்துட்டாங்க. மணி அவர்கள், விஷ்ணு அவர்கள் வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. பட் ரவீனா அவர்கள் அண்ட் பல பேர் வந்து பிரதீப் அண்ணா அவர்களோட அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை வந்து பேசியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அது வந்து இப்போ சில பேரை பிரதீப் அண்ணா அவர்கள் அந்த சட் அவர் வந்து லீக் ஆகுன அந்த வாட்ஸ்அப் சட்லையே அது யார் யாருன்னு தெரிய வந்துச்சு. சில பேர் வந்து இன்டர்வியூக்குள்ளேயே நான் பிரதீப்போட பேசினேன், பிரதீப் மோனி எஸ்எம்எஸ் பண்றாரு, பிரதீப் என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு ஒரு நாளைக்கு அஞ்சு வீடியோ போட்டு ஸோ அந்த ஒரு நெகட்டிவ் வீடியோ போக்கிக்கிட்டாங்க. பட் ரவீனா அவர்கள் பிரதீப் அவர்கள்ட்ட பேசிட்டாங்க, அவங்களோட ஃபேமிலியும் வந்து பேசியிருக்கு. ஸோ நான் கேள்விப்பட்ட வரைக்கும். ஆனால் அதை ரவீனா அவர்கள் வெளியில சொல்லலைன்னு அப்படின்னா ஓகே நம்ம தப்பு பண்ணிட்டோம், சரி வர்றது வரட்டும் அப்படின்னு அந்த பொண்ணு மனதை கீழே விடாம அவங்களுடைய திறமை மூலம் அடுத்த செகண்ட் ஒரு நெகட்டிவிட்டி இருக்கக்குள்ள அடுத்த செகண்ட் இன்னொரு ஷோக்கு போய் தன்னுடைய திறமை மூலம் இப்போ எல்லா நெகட்டிவிட்டியும் பாசிட்டிவிட்டியா மாத்திருக்காங்க பாருங்க. இது ஒரு பாடம். ஏன்னா இன்றைய ஜென்ரேஷனுக்கு வந்து ஒரு நெகட்டிவிட்டியை எப்படி ஃபேஸ் பண்றது, ஒரு தோல்வி வந்துட்டு அப்படின்னா எப்படி மீண்டு வர்றது அப்படி என்பது அவங்களுக்கு வந்து ஒரு இதா இதா இருக்கு, எப்படி பண்றேன்னே தெரியாம இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த இருபது வயது பெண் ஒரு பெரிய நெகட்டிவிட்டி இருக்கக்குள்ள அதை எப்படி பாசிட்டிவிட்டியா இப்ப மாத்திருக்காங்க, தூற்றின வாய்களை எல்லாம் போற்ற வச்சிருக்காங்க அப்படின்னுக்குள்ள சலூட் ரவீனா, சரிங்களா? வாயால சொல்லால செய்யற சொல்றதை விட செயலால திறமையால பண்றதே தரம் அப்படின்ற மாதிரி நிரூபித்திருக்கின்றார் ரவீனா அவர்கள். ஃபர்ஸ்ட் சலூட், சரிங்களா? ஸோ ஜோடி ஆயு ரெடி. கிட்டத்தட்ட ரவீனா அவர்கள் அந்த டைட்டில் பக்கத்தில் இருக்காங்க. அடுத்த வீக் சண்டே வந்து தெரிஞ்சிடும். இப்போ வர்ற நாளைக்கு நாளன்றைக்கு இல்லைனா புதன்கிழமை வெள்ளிக்கிழமையே வெளியில வந்துடும், லீக் ஆயிரும். ஸோ மக்களோட மனதிலும் சரி, அந்த ஷோவோட அந்த டைட்டிலுக்கு ஏற்ற டெஃபினேஷனின் படியும் சரி, ரவீனா தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ். அவங்க கையில் அந்த டைட்டில் போனதுதான் தகுதி, சரிங்களா? ஸோ இது ரெண்டாவது விதம். முதலாவது இது என்ன அப்படின்னா அவங்களுடைய ஹார்ட் ஒர்க், அவங்க போடுற அந்த உழைப்பு, அதன் மூலம் எதிரிகளை கூட பகைவரை கூட பிடிக்காதவர்களை கூட பிடிக்க வைத்தார் பாருங்க அந்த ரவீனா. அந்த ரத்தம் வேர்வை அதை சிந்தி அவங்க சம்பாதித்த இந்த ஃபேன் பேஸ் அர்ச்சனா அவர்கள் எடுத்த அந்த ரசிகர்களை விட பெருசு அப்படின்ற மாதிரி இப்ப சோசியல் மீடியால பல விடயங்கள் பார்த்தேன். வாட்ஸ்அப் குரூப்லையும் இது தொடர்பாக ஒரு இது ஒன்று போச்சுது, கான்வர்சேஷன் போச்சுது. சரி, நம்ம இதையே வந்து ஒருக்கா மக்களோட பேசிடலாம் அப்படின்றதுக்காக அர்ச்சனா இப்போ பிக் பாஸ் தமிழை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் டைட்டில் வின் பண்ண நபர்கள், இதற்கு முதல் வந்த சீசன் அசீம் அவர்களா இருக்கட்டும், ராஜு அவர்களா இருக்கட்டும், ஆரி அவர்களா இருக்கட்டும், முகின் அவர்களா இருக்கட்டும், ரித்விகா அவர்களா இருக்கட்டும், அப்புறம் ஆர்எஃப் அவர்களா இருக்கட்டும். ஸோ அவங்க அவங்களுடைய அவங்களுக்கு ஒரு எதிர்ப்பு வந்துச்சு, அதை அவங்க ஃபேஸ் பண்ணாங்க, அவங்க நின்னாங்க, குரல் கொடுத்தாங்க, வின் பண்ணாங்க. பட் இங்க அர்ச்சனா அவர்கள் வின் பண்ணது வந்து பிரதீப் அப்படின்ற ஒருத்தருக்கு துணை நின்னபடியா அவருக்கு ஒரு புள்ளி கேங் வந்து எதிர்க்க பண்ண அநியாயத்தை இவங்க தட்டி கேட்டபடியா பிரதீப் அந்த இடத்துல இல்லாதபடியா இவங்களுக்கு பிரதீப் ரசிகர்கள் சப்போர்ட் பண்ணாங்க, இவங்களோட ரசிகர்களோட சேர்த்து. அதனால இவங்க டைட்டில் வின் பண்ணாங்க. வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தாங்க, அதை பார்த்துட்டு வந்தாங்க, பார்க்காம வந்தாங்களே தவிர்த்து. ஸோ அந்த பிரதீப் தான் கான்செப்ட். ஸோ இது வந்து மீதி வின்னர்ஸோட கம்பேர் பண்ணிக்க இது டிஃப்ரெண்ட், சரிங்களா? ஸோ இங்கே இன்னொரு ஸோ இதில் வந்து பேச்சுக்கு தான் அதிகம், ஸோ நம்ம வாய்க்கு தான் அதிகம். பட் இங்கே ரவீனா அவர்களை பொறுத்த வரைக்கும் திறமை, டேலண்ட்டு, உழைப்பு அப்படி நிறைய எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினாலு பதினஞ்சு மணித்தேரம் ப்ராக்டிஸ் பண்ணுது அந்த பொண்ணு. விக்னேஷ் அவர்களும் சரி வெறித்தனமாக பண்ணுறாங்க. ஸோ அப்போ என்னுடைய பார்வையில் இருக்கக்குள்ள ரவீனாவோட உழைப்பு அதிகமாக இருக்குது, சரிங்களா? அவங்க வின் பண்ணுறாங்க, வின் பண்ண வர்றாங்க. பட் அந்த நெகட்டிவிட்டியை பாசிட்டிவிட்டியாக மாற்றுறதுக்கு அவங்களோட திறமை, அவங்களோட உழைப்பை போட்டது அதிகமாக இருக்குன்றதான் என்னுடைய பார்வை. உங்களோட பார்வையை சொல்லுங்க மக்களே, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து இன்னொரு பாயிண்ட் வைக்கிறாங்க. ரவீனா அவர்களுடைய அந்த ரசிகர்கள் சந்திப்பு வந்தது ரெண்டு தசம் ஒன்பது என்னோ மில்லியன் இருக்கின்ற ஒரு சேனல்ல. அர்ச்சனா அவர்களுடைய ரசிகர்கள் சந்திப்பு வந்தது வந்து பதினஞ்சு பதினாறு மில்லியன் இருக்கின்ற ஒரு சேனல்ல. ஆனா ரவீனாக்கு வந்த வியூ கூட வந்து அர்ச்சனாக்கு வருது இல்லை. அப்ப எப்படிடா அப்ப பத்தொன்பது கோடி ஓட்டு அப்படின்னு மக்களோட ஒரு இது ஒன்று வருது. ஸோ அப்போ ரவீனாக்கு வர்ற வியூ அர்ச்சனாக்கு கூட வரல. இப்ப கூட ரவீனா பத்தி போட்டா எக்கச்சக்கமான பேர் வந்து ரெஸ்பான்ஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ரவீனாவை வந்து ஒரு டாக் ஆஃப் the டவுனா வந்து இருக்காங்க, வேற அர்ச்சனா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இதன் அடிப்படையிலையும் பிக் பாஸுக்குள்ள போனா ஸ்டில் அந்த ஸ்பாட்லைட்ல பிரகாசமா இருப்பது ரவீனா தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கும் அது பார்க்கக்குள்ள கரெக்டாக தான் தோணுது. Because இப்போ ரவீனா அவர்களை பற்றி எங்கே பார்த்தாலும் ரவீனாவோட இது அப்டேட் வரும். பட் அர்ச்சனா அவர்களை தேட தேட வேண்டியதாக இருக்கு. ஸோ என்னுடைய பிக் பாஸ் எக்ஸ்பீ எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து பிக் பாஸ் வரையேன் எல்லா லாங்குவேஜும் பார்ப்பேன். பட் ஒரு டைட்டில் வின் பண்ண நபரை பற்றி ஒரு அப்டேட் ஷார்ட் டைமில் ரொம்ப கம்மியானது. அவங்களோட ரசிகர்களை தேட வேண்டியதாக இருந்ததும் அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்கள் விடயத்தில் தான். அது ஏன் அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ இது வந்து நம்ம ஃபோனுக்கு வந்து ரீலோட் பண்ணுவோம்ல, காசு முடிஞ்சதுன்னா நம்ம திரும்ப போடணும். ஸோ அப்படின்ற மாதிரி அர்ச்சனா மேமோட ரசிகர்களுக்கு ஏதாவது பேட்டரி வீக் ஆயிட்டா இல்லை அப்படின்னு எனக்கு தெரியல. இது ஒரு கமெண்ட் ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். ஸோ ரீலோட் பண்ணணுமா திரும்ப அப்படின்ற மாதிரி. ஸோ இப்படி மக்கள் ஃபனியாக பேசிக்கொண்டு இருக்காங்க. But whatever, Archana versus Raveena after Bigg Boss அப்படின்னு வரைக்கும் ரவீனா ஒன், இதான் உண்மை. ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்க, நான் மக்களோட கருத்தோட சேர்த்து என்னுடைய கருத்தை சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஸோ ஓகே, திறமை மூலம் ஜொலிக்கின்றார் ரவீனா அவர்கள். வாழ்த்துக்கள் ரவீனா. அந்த ஜோடி are you ready title உங்களுடைய திறமை, உங்களுடைய உழைப்பை போட்டு நீங்க எடுக்க போறீங்க, அதற்கு வாழ்த்துக்கள். நீங்க வின் வின் பண்றீங்க, தோக்குறீங்க, பட் அது எல்லாத்தையும் விட ரவீனா, ரவீனாவோட உழைப்பு அதை நீங்க போட்டிருக்கீங்க, சபாஷ். ஓகே, அடுத்தபடியா மணி மாஸ்டர் அவர்கள். ஸோ பிக் பாஸ் செவன் தமிழ்ல அதிகமாக பிக் அந்த ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் வைரல் ஆனது, பேசப்பட்டது, மரியாதைகள் கிடைச்சது அப்படின்னா அது மணி மாஸ்டர் தான். எண்ணம் போல வாழ்க்கை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் விஜய் டிவில இருந்து சினிமாக்குள்ள போனதுன்னா சிவகார்த்திகேயன் அண்ணா தான் ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே நம்மளோட கண்ணுக்கு தெரிவாரு. அவருக்கு அப்புறம் சாதிச்சது அப்படின்னா கவின் அவர்கள். அப்போ பிக் பாஸ் வந்து ஒரு ஷோ இருக்கு, அதுக்கு போனதுக்கு அப்புறம் கவினுக்கான மார்க்கெட் வந்து உயர்ந்தது, வெற்றி மகன் அப்படின்னு அழைக்கப்பட்டாரு. ஸோ அப்போ சிவகார்த்திகேயன், கவின், அதுக்கப்புறம் விஜய் டிவில இருந்து சினிமாவுக்கு போவது யார் அப்படின்னு இருக்கக்குள்ள ஆரம்பத்தில் அர்ச்சனா மேமோட பேரை சொன்னாங்க. பட் எப்போ அவங்க வார்த்தையிலேருந்து மாறிட்டாங்களோ, புள்ளி அங்கே ஓட விட்டபடியே தான் அர்ச்சனா வின்னர். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அர்ச்சனா அவர்கள் ரன்னனா கூட வந்திருக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்க எல்லாம் ஒரு கேரக்டர் பண்ணோம், இப்போ எல்லாம் ஒன்றுன்னொடனே மக்களுக்கு ஒரு டவுட் வந்துச்சு. பல பேர் அவங்கள விட்டு விலகிட்டாங்கன்னா சொல்லணும், சரிங்களா? அந்த ஒரு ஆர்வம் இல்லாமல் போச்சு. இதுதான் பியூட்டி ஆஃப் பிக் பாஸ். நம்ம கருத்துல நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ அர்ச்சனா அவர்களுக்கு அந்த இடம் இல்லை அப்படின்னு போட்டு மணி அவர்கள் தான் அடுத்த கவின், அடுத்த சிவகார்த்திகேயன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பார்க்க போனா எனக்கும் அது நூறு வீதம் கரெக்டாக நடக்க போகுது அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா மணி மாஸ்டருக்கு கிடைக்கிற வரவேற்புகள், நாடு தாண்டி கிடைக்கிற வரவேற்புகள், எப்படி சிவகார்த்திகேயன் அண்ணா அவர்கள் அது இது எது பண்ணிக்குள்ள வெளிநாடுகளில் வரவேற்பு இருந்துச்சோ, கவின் அவர்கள் இந்த சரவணன் மீனாட்சி அப்புறம் பிக் பாஸ் போய்க்குள்ள வெளிநாட்டில் ஒரு மார்க்கெட் ஒன்று இருந்துச்சோ, அதை விட டபுள் மடங்கு இப்போ மணி மாஸ்டருக்கு இருக்கு. ஸோ அதை வச்சு பார்க்கக்குள்ள கண்டிப்பா சிவகார்த்திகேயன் கவின் வரிசையில கண்டிப்பா மணி தான் அப்படி என்பது கிட்டத்தட்ட உறுதியா இருக்கு. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. அப்புறம் அடுத்தது பிரதீப் அண்ணா, the real winner Bigg Boss season seven. So Pradeep அண்ணா அவர்கள் மாயாவோட பேசிட்டாங்க. அப்பா மாயாவோட பிரதீப்பை பேசி கொண்டிருக்காங்க, ஆ பிரதீப்பை மாயாவை கொண்டாடுறாரு, நீ என்னப்பா இப்படி பேசுறன்னு சிலது கதறுதுகள். உண்மை என்ன அப்படின்னா பிரதீப் அண்ணா அவர்களோட மாயாவோ மாயாவோட பிரதீப் அண்ணா அவர்களோ பேச இல்லை, சரிங்களா? பிரதீப் அவர்களோட மாயா, நிக்ஷன், ஜோவிகா, சரவண விக்ரம் இந்த நபர்கள் வந்து பேசல, பூர்ணிமாவும் பேசல, பூர்ணிமாவோட அம்மா தான் பேசியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதனால பல பேர் கேட்டீங்க, ப்ரோ இது உண்மையா மாயா பிரதீப்போட பேசினாங்கன்னா பேசல, அந்த அம்மா பேசவும் மாட்டிச்சு. ஸோ இதுதான் உண்மை, சரிங்களா? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.